ஹலோ காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் என்னடா மாப்பிள்ளை பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்களே, இது பார்த்தீங்கன்னா M500 1V அதுன்னு 1v4 பண்ண ஒரு கண்டென்ட் தாங்க இது. நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸோட CS match வந்திருந்தான். அவனுங்க பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அடிச்சானுங்க. என்னத்த இந்த மேட்ச் முடிஞ்சு போச்சுடா மாப்பிள்ளை அப்படின்னு ஃபஸ்ட் ரவுண்டே நினைக்க வச்சுட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஒன் டேப் வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ தூக்கிட்டு போயிட்டேன். இப்போ மீதி இருக்கவங்களாம் பெக்க பெக்கன்னு முழிச்சுக்கிட்டு ஓடிக்கிட்டே இருக்காங்க. எங்கே ஓடுறாங்கன்னு தெரியல. இப்போ பாருங்க, நான் பார்த்தீங்கன்னா மெடிக்கல்லாம் போட்டு இன்றைக்கி 4 பேர்த்த நம்மளே செதக்க சாத்துறோம் அப்படின்னு பார்த்தா இவனை ஊக்காங்க போட்டுக்கிட்டு இருக்கேன். இவனெலாம் நான் எப்படா அடிக்கிறது M500 வச்சு அப்படிங்கிற மாதிரி ஆகி போச்சுங்க. இப்போ நம்ம காளியாபுரம் போயிட்டே இருந்தார், போகிற வழியில் பொடுக்குன்னு போயிட்டாரு. அட போங்கய்யா, இவனும் ஊங்காங்கா. அடேங்கப்பா, இந்த கிழவி நமக்கு காட்டின ஆட்டம் இருக்குதேங்க. குந்தாணி கிழவி ஒரு இடத்துல நிற்கிறாளா, இவே யாரா? ஐயோ பாவம், அவனா வந்து வாங்கிட்டு போகிறாடி. சரி கொடுக்கு, வாங்கிட்டாப்பா. நான் ஒரே ஒருத்தன் தாங்க ஃபஸ்ட் ரிவே பண்ணிடுவோம். ரிவே பண்ணிக்கிட்டு இருக்கவே பூந்துட்டான்டா மாப்பிள்ள. போடு ஐயால. இந்த கைஸ் பிடிச்சிருந்தா இதுக்காண்டி ஒரு லைக்கை போட்டு விட்டு போங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க.